ஓசூரில் பாஜக சார்பில் தேசிய கொடியேந்தி பேரணி. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆபரேஷன் சிந்தூருக்கு நன்றி தெரிவிக்கும் பிரம்மாண்ட பேரணி. பேரணியில் பங்கேற்ற பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை. ஓசூரில் நயினார் நாகேந்திரன், முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பாஜகவினர், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து கொட்டும் மழையிலும் பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரன் பேசினர். முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பேசும்பொழுது, ஓசூரில் கொட்டும் மழையிலும் தேசிய கொடியேந்தி பேரணியை நிறைவு செய்துள்ளோம். கட்சிகள் மற்றும் சித்தாந்தங்களை தாண்டி அனைவரும் ஒன்று திரண்டு இந்தியர் என்கிற உணர்வோடு தேசிய கொடியேந்தி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். ராம்நகர் பகுதியிலிருந்து துவங்கிய பேரணியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் பிஜேபி மாநில தலைவர் கே அண்ணாமலை, தேசிய செயலாளர் சுரேஷ் மேனன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர்.
ஏய், அங்க இல்லையா?
भारत माता के, भारत माता के, भारत माता के। भारत माता के, भारत माता के, भारत माता के। वंदे वंदे।
वंदे वंदे जय हिंद, जय हिंद, जय हिंद, जय हिंद। भारत माता के, भारत माता के जय हिंद, जय हिंद। वंदे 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 वंदे। भारत माता के, भारत के, वंदे वंदे।
नरेंद्र मोदी जिंदाबाद, विश्व गुरु नरेंद्र मोदी जिंदाबाद, विश्व गुरु जिंदाबाद, नरेंद्र मोदी जिंदाबाद, गुरु जिंदाबाद, नारी शक्ति नारी शक्ति भारत माता की, भारत माता की, भारत माता की।
जिंदाबाद, जिंदाबाद।
இருக்கிறது. அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் மதத்தின் அடிப்படையில அந்த படுகொலை நடந்தது. இந்தியாவில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே ஒரு விஷமத்தனத்தான் இந்த பிரச்சனை நாட்டிற்குள்ள பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பது அந்த தீவிரவாதிகளுடைய நோக்கம்.
கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே.
அதெல்லாம் முறியடித்து இந்தியர்களாக நாம் ஒன்றுபட்டு மே 7ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய முப்படைக்கு முழு சுதந்திரத்தை அளித்து, அவங்க பதிலுக்கு பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் மீது தாக்குதலை நடத்தி, அதன் பிறகு பாகிஸ்தானுடைய ராணுவம் நம்முடைய அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திய பொழுது பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் அதன் மீதும் தாக்குதல் நடத்தி நம்முடைய வலிமையை நிலைநாட்டி இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இந்த உணர்ச்சி உணர்வு எப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். காரணம், ஒசூர் ஒரு வித்தியாசமான ஒரு பகுதி ஐயா.
தமிழ் பேசக்கூடிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க, கன்னடம் பேசக்கூடிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க. மூன்று மாநிலத்தினுடைய எல்லையில தமிழகத்திற்குள்ள ஒரு மிக முக்கிய பரப்பு வாய்ந்தது. எல்லா தரப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைத்து இந்த பேர் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னொரு நாளைக்கு நம்ம நிறைய பேசலாம் ஐயா. மழையை பொறுத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளை யோசிச்சு பாருங்க. மழையை நின்று கொண்டிருக்கிறார்கள் பொறுமையாக. அவர்களுக்கு நாம் என்ன நேரடியாக நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மனைவி கண் முன்னாலேயே கணவனை ட்ரெஸ் எல்லாம் கலந்து சொல்லி அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் பார்த்து குறிவைத்து சுட்டார். உயிரோடு விட்டிருக்கிறேன், நீ உன்னுடைய மோடியிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னான். நமக்கெல்லாம் இந்து மத கலாச்சாரப்படி ஒரு வீட்டில் ஒருவர் இறந்து விட்டால் 16வது நாள் நம்ம எல்லாம் காரியம் பண்ணுவோம். ஆனால் நடந்த சம்பவத்திலிருந்து எண்ணி 16 நாள் கழிச்சு 7ஆம் தேதி அதிகாலை 1:30 மணிக்கு பாகிஸ்தானுக்கு காரியம் பண்ணவர் நமது நரேந்திர மோடி அவர். பாகிஸ்தான் மண்ணுக்கு காரியம் பண்ணவர். அப்படிப்பட்ட மாபெரும் மாவீரன் எந்த பெண்களை பார்த்து போய் சொல்லு என்று சொன்னாரோ அதே ரெண்டு பெண்களை அனுப்பி லாகூரிலும் ராவல்பிண்டியிலும் 90 நிமிடங்களில் 16 9 இடங்களில் வெடிகுண்டுகளை தகர்த்தியது நமது ராணுவம், வித்திட்டது நமது மோடி. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு 16 நாடுகள் நம்முடைய ஏவுகணையை, பிரம்மோஸ் என்கிற ஏவுகணையை இன்றைக்கு 16 நாடுகள் இன்றைக்கு நம்மிடம் வாங்குவதற்கு இன்றைக்கு ஒப்பந்தம் கையெழுத்திட்டிருக்கார்கள் சொன்னால் நம்முடைய ராணுவமும் ராணுவ தளவாடமும் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதை விட சக்தி வாய்ந்தது நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். அன்றைக்கு வாஜ்பாய் கார்கில் போர் நடத்தினார். வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் பூமி இது. வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் தேசம் இது. யாரும் வந்து வீரம் கொள்ள மூடுமோ, வீரம் வாரம் அப்பனை விட்டு போகுமோ. அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள். நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதா.